நான் உங்களுக்கு ஒரு சொல்றேன், நீங்க எதிர்பார்த்தது, நீங்க விரும்புறது, நீங்க ஆசைப்படுறது, உங்களுக்கு இப்ப அவசரமா தேவைப்படுறது உங்களுக்கு கிடைக்கலைன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதை விட பெஸ்டா பரலோகம். நல்லா கைத்தட்டி, அதை விட பெஸ்டா, the best, the best. கை தட்டுங்க, வாயை திறங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எனக்கு நான் விரும்புறது எனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நான் எதிர்பார்க்கிறது எனக்கு கிடைக்காட்டா பரவாயில்ல, நான் ஆசைப்படுறது எனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நான் ஆண்டவரை எனக்கு இது வேணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, பரலோகம் எனக்காக ஒன்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது. உலக தோற்றத்துக்கு முன்பாக தேவன் நிர்ணயம் பண்ணினதை கண்டதும் கேட்டதும் உணர்ந்ததும் இல்லை, ஆனால் கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே வெளிப்படுத்துகிறவர். இந்த இரவு சில பேருக்கு ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்க எதிர்பார்க்கிறதற்கு மேல unexpected thing will happen in your life. எதிர்பார்க்கிறதற்கு மேல கையை தட்டி வாயை திறந்து சோத்திரம் பண்ணுங்க. இப்ப இல்ல, இப்ப இல்ல, இப்ப இல்ல, இப்ப பார்க்கல, இப்ப கிடைக்கல, இப்ப வரல, பரவாயில்ல, எனக்கு பரலோகம் வேறே ஒன்றை ஆயத்தம் பண்ணி ராக்கா தாக்கபோ.